கடகராசி அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்குண்டான ராசிநாதன் அப்படின்னா சந்திரன் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் சந்திரன் உங்கள் ராசியிலேயே இந்த மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார் ஸோ இது ஒரு நல்ல அற்புதமான ஒரு தன்மை தான் அதே சமயத்தில் உங்கள் மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்ததில்ல அதெல்லாம் விளையிடுச்சு கடந்த ரெண்டரை வருஷமாக ஒரே மன அழுத்தம் ஒரு மாதிரியான தொந்தரவு ஒரு மாதிரியான பிரச்சனை இப்போ முதல்ல இருந்த அளவுக்கு இல்லை நடு ராத்திரியில் இருந்த நீங்கள் இப்போது அப்படியே வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம் அப்போது உங்கள் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் எல்லாம் அப்படியே ஒரு நேர் கோட்டு ஒரு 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 கஷ்டத்திலிருந்து அப்படியே விலகுன மாதிரியான ஒரு பார்வை உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டிருக்கிறது கடகத்துக்கு இனிமேல் ஏறுமுகந்தான் உங்கள் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் நேர்கோட்டில் வச்சாலே போதும் பாசிட்டிவ் மட்டும் நினைச்சாலே போதும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் நெருங்கி விட்டது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் குடும்பத்தில் கேது இருக்கே சார் ஏதாவது தொந்தரவு கொடுத்துருமா கேது யார் ஞானக்காரகன் தான் இப்போ ஒரு நல்ல ஞானத்தை உங்களுக்கு குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு கொடுத்து கொண்டிருக்குன்னு சொல்லுவேன் அப்ப குடும்பத்துல பல பிரச்சனைகள் உருவாக்கி இருந்ததுல்ல நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்திருப்பீங்க கணவன் ஒரு சைடுல மனைவி ஒரு சைடில் இல்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ ஞானோதயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது நான் செஞ்சது தப்பு இல்ல சரி ஏதாவது ஒன்னு டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கு ஆனா என்ன கேதுங்கிறது ஒரு பாம்பு அப்போ உங்கள் வீட்டுல ஒரு பாம்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டு செய்யுங்க என்ன உங்கள் ரகசியங்களை மற்றவருக்கு சொல்ல வேண்டாம் மற்றவருக்கு தெரிஞ்சுதுன்னா அவங்களே உங்களுக்கு எதையாவது ஒன்று வினை அதாவது மூன்றாம் நபர்கள் உங்கள் உங்கள் குடும்ப விஷயத்தில் உள்ள வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி உங்களையே தொந்தரவு செய்வதற்கான அமை அமைப்புகளை உருவாக்கிறோம் ஸோ அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதும் மத்தபடி கடக ராசி என்பவர்களுக்கு இப்போ முன்பே இருந்ததை விட இப்போ நல்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கப் போகிறது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த புரட்டாசி மாதம் பாருங்க மூன்றுக்குரியவை அதாவது தைரியத்தையும் வீரியத்தையும் ஒரு பிராகிரமத்தையும் சொல்லக்கூடிய அந்த கிரகம் புதன் அவர் ஆட்சி பலம் உச்ச பலம் மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையை உட்கார்ந்துருக்கார் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வலிமை பெற்றிருக்கும் போது நிச்சயமாக மனதைரியத்தை கொடுக்கும் சாதிக்கலாங்கிற எண்ணத்தை கொடுக்கும் நிறைய ட்ராவலை கொடுக்கும் வியாபாரத்தில் புதிய அதாவது நுட்பங்களை வகுப்பீங்க வியா புதன்னாலே தந்திரம் அதாவது எப்படி எதை செய்யணும் எதை பேசணும் என்ன பண்ணணுங்கிற அந்த அந்த நுணுக்குகள் உங்களுக்கு அதிகமாகவே இந்த மாதம் புலப்படும் சூப்பரா இருக்க போகுது இப்ப புத்திசாலித்தனம் ஏற்றோம் வளைவு நெளிவு சுழிவாக செயல்படுவது நல்லது அப்படிங்கிறத கடகராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அங்க சூரியனும் சேர்ந்திருக்கு அப்போ உங்க முயற்சியால் தனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது ஏன்னா சூரியனுங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன் புதனுங்கிறது உங்க முயற்சியை கொடுக்கக்கூடியவன் அப்போ உங்க முயற்சியால் தனம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு நாலாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கார் செவ்வாய் யாரு உங்களுக்கு பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் செவ்வாய் அவர் நாலாம் இடத்துல அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் இந்த மாதிரி மாற்றங்களை கொடுப்பதற்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு தயாராக இருக்கிறது கோச்சார ரீதியாக அதுவும் எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் நாலாமிடம் என்பது இடத்தை கொடுக்கக்கூடிய நிலத்தை கொடுக்கக்கூடிய வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த நாலாமிடம் அங்க செவ்வாய் நில காரக கிரகம் வந்து அங்க உட்காருவது சிறப்பு அப்ப நிலத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு ஓடும் இடத்தை பத்தி நிலம் இடம் வீடு இதை பத்தியான எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இந்த மாதம் உங்க மனசுல ஓடிட்டு இந்த இடத்துல வாங்கிடலாம் இல்ல இந்த இடத்த பண்ணலாம் அப்படிங்கிற டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் வாங்கிடலாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் பாடு உறுதிப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கும் ஐந்துக்குரியவன் அஞ்சுக்குரியவன் யார் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி தான் செவ்வாய் அவர் தனக்கு பன்னெண்டில் உட்கார்ந்திருக்கார் அப்போ குழந்தைகள் வெளியூர் வெளிமாநிலம் மாநிலம் வெளியில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிறையவே உண்டு தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது வேலை விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது படிப்புக்காக இருந்தாலும் சரி வெளியே நகரக்கூடிய அமைப்புக்கள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உருவாக்கும் நிறைய பேர் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கணும் டெக்னிக்கலாக ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணப்பாடு உங்களுடைய மனசில் ஆழமாக உதயமாகும் அதை செயல்படுத்தியும் காட்டுவீங்க அதை செயல்படுத்துக்கான அத்தனை விஷயத்தை நோக்கி உங்கள் மனசு சென்று கொண்டிருக்கும் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்குறார் ஆறாம் உதிபதி யார் குரு குரு ஆறிலிருந்து பனிரெண்டில் இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குற ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது கடனை கொடுக்கும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் கடன்ங்கிறது இருக்கும் இந்த மிதன் அதாவது கடகராசி என்பர்களுக்கு கடன் இருக்கும் கடன் கட்டுக்கொள் வைத்துக்கொள்வது உங்களுது உங்களுடைய இது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது எதிரிகள் இருப்பாங்களா கண்டிப்பாக இருந்தாங்க இது வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் யார் எதிரி யார் என்ன எதுன்னு தெரியாமல் இருந்திருந்தா கூட இப்போ உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும் இவங்க தான் எதிரிகள் இவங்க தான் நமக்கு இத்தனை தொல்லைகள் பண்ணாங்க அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கும் அது தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கும் ஹெல்த்தும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க அதிலிருந்து வர்றதுக்கு அல்லது ஹெல்த்தை சரி செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும் கண்டிப்பாக ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணுறது இல்லை ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற எண்ணுணர்வு கொடுத்து அதை செக் பண்ணி அது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு ஒரு திடம் கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க பிரிந்தவர்கள் சண்டையால் பிரிஞ்சவங்க கருத்து வேற்றுமையால் பிரிஞ்சவங்க எல்லாமே இப்போ உங்கள் மனசில் ஆள் மனசில் தோணும் இல்லை நம்ம தப்பு பண்ணிட்டோம் நம்ம குடும்பம் நம்ம ஒத்துமையாக இருக்கணும் யார் சம்பாதிச்சால் என்ன அந்த ஈகோ அப்படிங்கிற தன்மையை விட்டு விட்டு இப்போது அந்த அந்த ஞானோதயத்தை குடும்பம் சேர்வதற்கு குடும்பம் உண்டான ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக விளங்கும் எட்டு வழிகளை கொடுத்து கொண்டிருந்த அதாவது அஷ்டம சனியில் இருக்கும்போது நிறைய வழிகளை ஏன்னா உங்கள் கண்ணுக்கு மறைச்ச சில விஷயங்கள் நடந்துச்சு இப்போ உங்களுக்கு ஞானோதயம் கிடைக்கிறது செயல்படுத்துங்கள் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பத்துக்குரியவன் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம் அதனால நல்ல வேலை படித்த படிப்புக்குண்டான வேலை அதுக்கான இன்க்ரிமெண்ட் அதுக்கான ப்ரொமோஷன் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கணும் ஒரு ரெண்டரை வருஷமாக ஒன்றும் பெருசாக எதிர்பார்த்துக்க முடியாது ஒரு சிலர் ஒரே கம்பெனியில் இருந்திருப்பீங்க அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்திருப்பீங்க ஒரு சிலர் அங்கே தாங்க முடியாமல் வேற வேற கம்பெனிக்கு மாறியிருப்பீங்க ஒரு நிலைத்தன்மை இல்லாத தன்மை இந்த கடகத்துக்கு இருந்தது இப்போ ஒரு நிலைத்தன்மையை நோக்கி செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் கடகத்துக்கு அமையும் குரு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளியூர் வெளி மாநிலம் சக்ஸஸ் கொடுக்கும் இந்த கடகராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்ததுக்கு காரியத்தில் இறங்குனீங்கன்னா டக்குன்னு நடந்துடும் விசா டக்கன் கிடச்சிரும் வேலை கிடச்சிரும் வெளிநாட்டுக்கு பறந்துருவீங்க ஏன்னா குரு பன்னெண்டு இருக்கா இந்த அமைப்பு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கொடுப்பினே உங்கள் ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ உங்களுக்கு கோச்சார ரீதியாக வெளிநாட்டுக்கு எந்த தடையும் இல்லை அப்போது எதிர்பாராத சில நல்ல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதாவது பார்த்துருக்க மாட்டேங்குது இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு ஆசிலேஷன் இருந்து அது நடந்துருச்சுன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல சம்பவம் சார் என்ன சார் நல்ல சம்பவம்னு சொல்கிறீங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு டக்குன்னு குழந்தை பாக்கியம் கிடச்சிருங்க இது ஒரு நல்ல விஷயம் இல்லையா சண்டையிட்டு கொண்டிருந்தவர்கள் ஒன்னு சேர்ந்தாங்கன்னா அது ஒரு நல்ல சம்பவம் இல்லையா திடீர்னு வேலை கிடைச்சிருச்சு நல்ல வேலை கிடைச்சிருச்சு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு ஒரு வெளிநாட்டு போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருச்சு ஏன்னா குரு பன்னெண்டுல இருக்கார் ஆறாம் இடத்தை பாக்குற ஆறாம் இடம் என்பது வேலை இல்லை அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு அல்ல ஸோ இந்த மாதிரி நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த புரட்டாசி மாதம் உங்கள் குல தெய்வத்தை சென்று பார்த்துட்டு வாங்க உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகள் அழுக்குகள் என்ன நெகட்டிவ் எண்ணங்கள் மறையும் பாசிட்டிவ் விதைக்கும் பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்தாலே நீங்கள் சக்சஸ் தான் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது